எந்த ஷோக்கும் இன்வைட் பண்றதே இல்ல. நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அதுல இருந்து ஆரம்பிப்போம்.
மொத்தம் எவ்வளோ பேருன்னு எனக்கு லிஸ்ட் கொடுங்க, நான் பர்சனலாக உங்க எல்லாரும் இன்வைட் பண்ணுறேன். மோஸ்ட் இன்வைட்டட் என்ன ஷுவர்லாம் இல்லைங்க, ப்ளீஸ் வாங்க. லிட்ரலி நான் சும்மா மேடைக்காக சொல்ல, நான் இப்போ ஒரு ஷோ நம்ம நேரு ஸ்டேடியமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து எனக்காக வந்த directors, producers and press and of course the audience, அவங்களுக்காக தான் ஷோ பண்ணுறோம். இந்த 4 பில்லர்ஸும் தான் வந்து இன்னைக்கு இந்த இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கு காரணம். ஸோ சென்னை ஷோ பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேறு மாதிரி கனெக்டடாக இருக்கோம். எல்லா ஷோக்குமே அஃப்கோர்ஸ் மியூசிக்கலி ரொம்ப இதுவாக இருக்கும். பட் இவ்வளோ ஹேண்ட்ஸ் ஆனாக போய் நான் இவ்வளோ ஒர்க் பண்ண மாட்டேன். பட் இந்த ஷோக்கு most welcome, most most welcome. நீங்கள் வந்து என்ன டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நான் இன்ஃபேக்ட் நான் டிக்கெட் வாங்கி வாங்கி தான் கொடுத்துட்ருக்கேன். நான் சொல்லிட்டேன், எனக்கு இந்த ஓசி டிக்கெட்லாம் தர்றது எங்கள் அம்மா எங்கள் அப்பா அம்மாக்கே நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவே டிக்கெட் வாங்கிட்டாங்க, வாங்கி தான் வராங்க. ஆப்ரேஷன்லாம் ஆயிருக்கு அம்மாவுக்கு. அவங்க ஆனால் இல்லை இல்லை வாங்கி தாண்டா வருவேன், அப்போ தாண்டா இது கரெக்டாக இருக்கும்னா அந்த தாட் I really respect. என்னுடைய டேரக்டர்ஸ்லாம் கூட நிறைய பேர் டிக்கெட் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த விஐபி அந்த இதை என்ன பாஸ், அது கோல்டன் பாஸ், அதை நம்ம கொடுத்துருக்கோம். அதை எடுத்து வச்சுட்டு எனக்கு 30 டிக்கெட் வேணும், நான் எப்படி இதில் வர்றது அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த கல்ச்சரை I want to இதையுமே நம்ம கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஆர்டிஸ்ட்ன்றதுனால இவங்களை we can't take them for granted. அவங்க ஆல்ரெடி நமக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு மேலே டிக்கெட்டையும் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து அப்புறம் என்ன தான் பண்ணுவாங்க. ஸோ ப்ரெஸ்ஸுக்கு I will, நான் இப்போ உங்கள்கிட்ட கோஆர்டினேட் பண்ணலாமா? யுவராஜ் சார்ட்ட நான் ஷூர். ஆனால் தயவு செஞ்சு வாங்க. இல்லை இல்லை நான் ஆஹா அப்படி இல்லை, நான் வாங்கி தரேன். இல்லைங்க, நான் 500 600 டிக்கெட் வாங்கியிருக்கேன் அவங்ககிட்ட இருந்து. ஃப்ரீயாக வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, எனக்கு நான் ஆர்டிஸ்ட் வந்து ஃப்ரீயாக டிக்கெட் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் தயவு செஞ்சு, நான்லாம் எவ்வளோ எல்லா கான்சர்ட்டும் எப்படியோ கேட்டு கேட்டு ஓடிடுவேன் நான். அது அது அந்த விஷயத்த நான் சொல்லவே வரல, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. நான் வாங்கி உங்களுக்கு என்னுடைய டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். அண்ட் எல்லா சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ் என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் இன்வைட் பண்ணியிருக்கேன். இது ஒரு பேசிக் எட்டிகெட்னு நினைக்கிறேன். இந்த உபசரிப்பில் பேசிக்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாங்க. அண்ட் யுவராஜ் சார்ட்ட நான் பேசுகிறேன்.
சார் சார் நீயே
அவர் ஒரு கேள்வி கண்டுபிடிச்சிட்டாரு.
இல்ல இல்ல சார், இதை
இருக்கு இருக்கு, பாட்டு இருக்கு, எம்எஸ்பி ஐயா இருக்கு. இல்ல இல்ல, நான் அவங்களோட இவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணி சாங்ஸ் இருக்கு, அது பண்றோம். அதனால அதை அந்த பேர்கள் சொன்னேன். இருக்கு இருக்கு இருக்கு, பாட்டே இருக்கு. நாங்க மாத்த முடியாதுல்ல, நீங்க சொல்லிட்டு பாட்டு ஆட் பண்ண முடியாதுல்ல, இருக்கு. ஒண்ணுமே கிடையாது. எனக்கு நான் வந்து திருச்சியில இருந்து சென்னைக்கு வரும்போது வெக்கம், மானம், சூடு, சொரணம் இல்லை, இது திருச்சியிலேயே மூட்டை கட்டி வச்சு தான் வந்தேன். நான் வந்து சுத்தமா கிடையாது. இல்ல இல்ல, ப்ரெஸ் வந்து என்னன்னா எப்பயுமே வந்து எல்லாரும் பேஷ் பண்ற ஒரு ஸ்பேஸா மாறிட்டு இருக்கு. அதுக்குள்ள நீங்க வந்து you have to find your உங்களுக்குன்னு ஒரு மரியாதை ஃபைண்ட் பண்ணி அதுக்குள்ள ஒரு ரெவன்யூ ஃபைண்ட் பண்ணி ரொம்ப கஷ்டங்க ஆக்சுவலா அங்க இருக்குது. இதை கூட நீங்க எடிட் பண்ணி கூட போட்டுருங்க, ஒரு பர்சனலாக சொல்ற மாதிரி கூட வச்சுக்கோங்க. இது ஒரு ரொம்ப கஷ்டமான இந்த ப்ரெஸ்ஸு, அப்புறம் இந்த பாலிடிக்ஸ், அதுக்கப்புறம் அந்த போலீஸ், இதெல்லாம் இருக்கு இல்லையா? எப்பயுமே வந்து ஒரு நல்ல பேரே இருக்காத, எப்போதானே எங்களை நீங்க வந்து பாராட்ட போறீங்கன்ற மாதிரி இருக்கு. ஸோ எனக்கு புரியுது. அண்ட் எனக்கு சுத்தமாக எனக்கு I love everybody else as a musician. நான் எப்பயுமே அதான் சொல்லுவேன், வேற எந்த பாட்டு கேட்டாலும் நல்லா இருக்கேடா அப்படின்னு வீட்டில், எங்கள் வீட்லேயே அப்படிதான், அது உண்மைதான், அதனால தான் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வரேன். ஸோ எம்எஸ்வி ஐயா, ராஜா சார், ரஹ்மான் சார், அப்புறம் யுவன், ஜிவி, அனி, நிறைய இன்னும் நான் லிஸ்ட்டே டக்குன்னு சொல்ல முடியல, அதனால தான். Thank you.
Sir sir நீயே ஒலி
அதில் நான் அதை பார்த்து படிக்கல.
கான்செப்டுக்கு நீயே ஒலி என்று ஒருமையில பேர் வச்சிருக்கீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? எவ்வளோ நேரம் வந்துட்டு ஆரம்பிச்சு எவ்வளோ நேரத்துல முடியுது? எத்தனை பாடல்கள் பாடுறீங்க? எந்தெந்த இசையமைப்பாளர் வந்து பாடுறீங்க?
அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பனியே ஒளின்ற பாட்டு இருக்கு இல்லையா, அந்த சார்பட்டா பரம்பரையில அந்த பாட்டு வந்து இந்த கான்சர்ட்டோட டைட்டிலா இருக்கணும்னு சொல்லி அபிஷேக் அவர்கிட்ட இருந்து அந்த ஐடியேஷன் வந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அது வந்து ஒரு புத்தருடைய ஒரு சொல்லும் கூட. And it propagates love. And எனக்கு என்னுடைய முதல் படத்துக்கு எனக்கு வந்து என்னை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்தவர் ரஞ்சித், அவருக்கும் அது ஒரு ஓடா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பாட்டோடைய டைட்டில் தான் இது. அந்த ஒளி ஒளி பிளே இருக்கு, ஒளின்னு நீங்க நினைக்கலாம், ஒளின்னு நினைக்கலாம். ஸோ சவுண்ட் அண்ட் லைட், அதனால தான் இங்கிலீஷில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்சர்ட் வந்து 3 hours 0 seconds அதுதான் பிளான் பண்ணுறோம்.
Ranjith sir, sir sir Santhosh sir, சினிமாலையும் சரி அரசியலையும் சரி கூட்டணி வந்து மாறிட்டே இருக்கும்.
Or maybe lightly less.
நீங்க முதல்ல வந்து சினிமாவில் சில டைரக்டர் கூட கூட்டணி வச்சீங்க, அப்புறம் மாறிட்டு அப்புறம் வந்து இதாயிட்டு அந்த கூட்டணி ஒரு வெற்றிகரமான கூட்டணி வந்து உடையும் போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, என்ன நினைக்கிறீங்க? புது கூட்டணி உருவாகும் போது நினைக்கிறீங்க? அப்புறம் கடைசியா பா ரஞ்சித் ஃபங்க்ஷனுக்கு வராரா?
அவர் தான் ஃபஸ்ட்டு ட்வீட் பண்ணது இந்த ஷோக்கு, ரஞ்சித் சார் தான். ஸோ கூட்டணி எனக்கு தெரிஞ்சு கூட்டணிலாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் சினிமாவில். ஏன்னா அந்தந்த ப்ராஜெக்ட்டுக்கு எது ஒர்க் ஆகுமோ அப்படி தான் ஒர்க் பண்ணுறாங்க. அண்டு அந்த படத்தில் ஒர்க் பண்ணாட்டி அவ்வளோதான் அவங்களோட ஃபைட். அந்த மாதிரிலாம் இப்போ இல்லை. நீங்கள் எனி டேரக்டர் எடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கார்த்திக் சுப்புராஜும் நானும் எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ ஃப்ரெண்டுன்னு. அண்டு நானும் அனிருத்தும் மாற்றி மாற்றி மியூசிக் பண்ண ஒரு படத்தை ரெண்டு பேர்லாம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த மகான் ஃபஸ்ட்டு அனிருத் பண்ணார், அப்புறம் நான் பண்ணேன். ஆனால் அனிருத் நானும் ஃப்ரெண்டு தான், நானும் கார்த்திக் ஃப்ரெண்டு தான், கார்த்திக் அனிருத் ஃப்ரெண்டு தான். அந்த ப்ராஜெக்ட் ஏன்னா இப்போ எதை பண்ணுறது எதை விடுறதுன்னு தெரியாம தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த மொதல் ஒரு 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 டாப் 5-6 கம்போசர்ஸை தாண்டி எல்லாருக்குமே வேலைகள் வரணும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்களாம் எப்படின்னா, டே இந்த படம் நீ பண்ணுறியா, அப்பாடா தேங்க்ஸ்டா, அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. ஸோ படங்கள் நிறைய வருது அண்ட் நிறைய நிறைய பேர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஃபில்ம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு அவென்யூவாக இருக்குது ஒருத்தவங்க அவங்களோட பிஸ்னஸை பெருசாக லான்ச் பண்ணுறதுக்கு. ஸோ நிறைய பேர்கிட்ட 20 கோடி 30 கோடி இருக்குது. அப்போ வந்து they want to work with brand names. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற அந்த இஷ்யூலாம் ஒரு சுத்தமாக இல்லை. நாங்கள் ஜாலியாக இருக்கோம். அதர் சைடில் A versus B in terms of music முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். And Ranjith of course I will always have greatest respect for Ranjith. அது பர்மனெண்ட். எனக்கு வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸில் வந்து என் கூட இருந்தவங்க இன்னி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போயும் என் கூட தான் இருக்காங்க. அதெல்லாம் விடவே முடியாது, அவங்க தானே நம்ம. So and Ranjith, I wish all the success. Thangalaan பயங்கரமாக ஒரு ஸ்பேஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். குளோபலாக அது போகக்கூடியது இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஜிவி பிரகாஷ் செமையாக பண்ணுவார், மேபி பெட்டராக பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ let's see இந்த ஃபியூச்சர் எப்படி இருக்கும்.
அதுல பெரிய குளறுபடி ஏற்பட்டுச்சு. டிக்கெட் உள்ள வந்து வாங்கினவங்களும் உள்ள உட்கார்ந்து கிழிச்சு போட்டு போற அளவுக்கு ஊர்ல எவ்வளவு பேர் டிக்கெட்ஸ் அவைலபிளா கொடுக்க போறீங்க, எவ்வளவு பேர் அந்த மாதிரி கண்ட்ரோல் போறீங்க? ஏன்னா கடைசி டைம்ல ஏ ரஹ்மான் சார் வந்து மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அவர் மேலே தப்பே இல்லை. பட் கொடுத்தவங்க தனியார் கம்பெனிங்கும் போது அவங்க எதுவும் பதில் சொல்லல. உங்க கான்செப்ட் அதே மாதிரி.
நானே சொல்கிறேன், பரவாயில்ல, ஆரம்பிச்சுட்டா இதுக்கப்புறம் பார்ப்போம். இது மட்டும் கொடுத்தா அப்படி என்னன்னா, அந்த ஃபிசிக்கல் டிக்கெட்ஸ் இருக்குல்ல, ஒரிஜினலோட பெட்டரா அடிக்கிறாங்க டூப்ளிகேட். அதுதான் பிரச்சனை. வேற லெவலில் அடிக்கிறாங்க. நமக்கே வந்து ஒரு பெருமையா இருக்கு. அந்த டூப்ளிகேட் பேசாம இதை எடுத்துட்டு போயிடலாம் போல இருக்கு. நான் ஆக்சுவலாக பார்த்தேன். அதனால இந்த கான்செப்ட்ல ஃபிசிக்கல் டிக்கெட்ஸே கிடையாது. யாராவது எடுத்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சிரிச்சிருவோம். ஏன்னா ஒன்லி QR கோடு தான் இருக்கு. QR கோடை நீங்க டூப்ளிகேட் பண்ண முடியாது. டூப்ளிகேட் பண்ணாலும் அந்த டிக்கெட்டை தொலைச்சதுக்கு அர்த்தம் இதுதான், அது ஈக்குவல் தான். நீ QR கோடை வந்து I am going to the கான்சர்ட்னு நீங்கள் போய் QR கோடை வந்து உங்கள் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணீங்கன்னா அதில் முதல்ல வரவங்கள உள்ளே விட்டுருவாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு சிம்பிள், இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி டு சால்வ் தான். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ வந்து எப்பயுமே கான்சர்ட் ஸ்பேஸில் ஏதாவது ஒரு விஷயம் மொக்கையாக நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு முன்னாடி நடக்கும்போது தான் நம்ம அதை வந்து பார்ப்போம். செம மொக்க மொக்க விஷயம்லாம் நான் 1000 கான்சர்ட் போனேன்ல, அதில் நடந்ததெல்லாம் நம்ம ஸ்டேஜ்லேயே சொல்ல முடியாது, ரொம்ப கேவலமாக நடக்கும். அது வந்து நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து ஓடுறோம். இது ஒரு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ இதில் எவ்வளோ பேர் இருக்கலாம், எவ்வளோ பேர் வர்றாங்க, இதுதானே பேசிக் நம்பர். அதில் நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அண்ட் அதுக்குள்ளே ஒரு ஆனஸ்டி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அட் ஆல் லெவல்ஸ். நம்ம ஆர்டிஸ்ட் நல்லவராக இருந்தால் பத்தாது, ப்ரொமோட்டர் நல்லவராக இருந்தால் பத்தாது. அந்த டிக்கெட்ஸ் யார் யார் கொடுக்குறாங்க, ஒரு செட் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து ஒரு குரூப் வாங்கிட்டு போவாங்க, ஒரு செட் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து ஸ்பான்சர்ஸ்ன்னு ஒருத்தன் வாங்கிட்டு போவாங்க. சம்டைம்ஸ் வந்து வீட்டில் வந்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு 25 பேர் கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஸ்பான்சர், எனக்கு இங்கே வேணும், நான் வந்து இந்த ஆக்டர் கூட நான் என்னுடைய சித்தப்பா பையன் உட்காரணும் அப்படிலாம் உட்காருவாங்க. அது ரொம்ப மொக்கையாக நடக்கும். அவங்களாம் என்ஜாயே பண்ண மாட்டாங்க. நாங்கள் போய் ஒரு கான்சர்ட்லலாம் நான் போய் ஒருத்தனை ஆட வைக்கிறதுக்கு நான் பண்ண பாட்டு இருக்கு பாருங்க, ஆடவே மாட்டேன்றான் அவன், அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். அது பார்த்தா இது மாதிரி ஏதாவது ஒரு சும்மா அங்கே நான் வந்துட்டேன், அவங்க வந்தது தான் ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முதல்லயே நான் சொல்லிட்டேன், கூப்பிட்டு தம்பி நீங்கள் வந்து பயங்கரமாக பண்ணிட்டீங்க, இதெல்லாம் தான் எதெல்லாம் தப்பாக நடக்க முடியும் அப்படின்னு நாங்கள் ஒரு லிஸ்ட் போட்டு தான் ஆரம்பித்தோம். மியூசிக் வந்து கடைசியாக நான் போகிறேன் ப்ராக்டிஸ்க்கு, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த கான்சர்ட்டில் வந்து ஆன் the ground ஒரு அந்த நம்பர்ஸ் இவர் எக்ஸாக்டாக சொல்லுவார். ஏன்னா நாங்கள் மேலே அந்த ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டிக்காக almost 10,000 tickets just let go. அது ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா அந்த 500 ருபி டிக்கெட்ஸ்ன்றதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா அது. அதை let go பண்ணியிருக்காங்க. அதை I really really appreciate them for doing that, just for safety. Maybe அது ஒன்றுமே ஆகாமல் இருக்கலாம், பட் ஒரு சேஃப்டியாக இருக்குமோன்ற கேள்விக்கே அவங்க விட்டு கொடுத்தாங்க. ஸோ இதுதான். ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா மேக்ஸிமம் ரேட் வந்து 25,000க்கு மேலே இருக்கும். ஓகேவா? அந்த மேக்ஸிமம் அது வந்து ஒரு அந்த டிக்கெட்ஸ் இருந்தால் தான் இந்த 500 rupee ticket first time என்ன கான்செர்ட் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கேலில் 500 ரூபாய்க்கு டிக்கெட் இருக்குது. 500 ரூபாய்க்கு எவ்வளோ டிக்கெட்ஸ் இருந்தது? 8,000 டிக்கெட்ஸ் 500 ரூபாய்க்கு இருந்தது. சென்னையில் 8,000 டிக்கெட்ஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய கான்சர்ட்டோட நம்பரு. நம்ம 500 டிக்கெட்ஸ் ருபி டிக்கெட்ஸ் மட்டும் 8,000. அண்ட் அந்த டிக்கெட்டில் மட்டும் நான் பயங்கரமாக இப்போ என்ன ஆகும்னா ஓப்பன் பண்ணிட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. லிட்ரலி போய் ஃபிசிக்கலாக நம்ம போய் புக் பண்ணுறதுக்கே ஒரு 1.5 மினிட்ஸ் ஆகும். இருக்கிறதுலே பயங்கரமாக அந்த கண்ணை மூடிட்டு டைப்பிங் அடிக்கிறாங்க. அவங்க புக் பண்ணாலே 1.5 நிமிஷம் ஆகும். ஆனால் நீங்கள் உள்ளே போயிட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா புக் சோல்ட் அவுட் அப்படின்னு வரும். அது நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்டே பேசி அந்த 8,000 மட்டும் நான் வந்து ஃபுல்லாக கண்காணித்து அந்த 8,000 ஆக்சுவல் மக்களுக்கு போயிருக்கா, சும்மா அந்த ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் அங்கே கொடுத்துருங்க, அந்த கடையில் கொடுங்க, அதெல்லாம் இல்லாமல் ஆக்சுவல் மக்கள் வரதுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுதான் ரேஞ்சு. இந்த ரேஞ்சை பார்த்து பயந்துடாதீங்க, நடுவில் ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது. அந்த 500லேருந்து ப்ரொக்ரெசிவாக அது அந்த டாப் ரேஞ்சுக்கும் நிறையா ஸ்பான்சர்ஸ்லாம் அந்த மாதிரி டிக்கெட்ஸ் எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கே தெரியும் இல்லையா? அந்த எதுவுமே வந்து வெறுமா வந்து ஒரு பணமாக வாங்கிடாமல் டிக்கெட்ஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதில் இதுவாக இருக்கும். அந்த எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த கான்செர்ட்ல
ஜிக்கு அதிக முக்கியத்துவம் இருப்பாங்க மற்ற பாடகிகளை விட. உங்க மகள் அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும்.
ஆமாம், அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே.
சென்னை, நீங்க எப்படி சென்னை லைக் பண்றீங்களோ அவங்களும் லைக் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம்மா, முக்கியத்துவம் அப்படி சொல்ல வேணாம். ஏன்னா இந்த கான்சர்ட்ல வந்து எந்தெந்த பாட்டு இருக்கோ அந்த பாட்டை பாடின எல்லாரையும் நான் இன்வைட் பண்ணிட்டேன். யாரெல்லாம் அவைலபிள் இல்லையோ அவங்க மட்டும் இந்த கான்சர்ட்டுக்கு வர முடியும். அஃப்கோர்ஸ் சாட்டர்டே அப்படின்னாலே கான்சர்ட் இருக்கும். அவைலபிள் இல்லைன்னு சொன்னால் நான் ஆக்சுவலாக சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கான்சர்ட் கிடச்சிருக்கு வாய்ப்பு. பட் ஏதாவது பண்ணி வர முடியுமான்னு <laughs> கெஞ்சுவோம். சில பேர் பெரிய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிரதீப் வந்து ஒரு யூரோப் டூர் கமிட் ஆயிருந்தார். பிரதீப் வரும் ரொம்ப ஆசைப்பட்டேன். Pradeep I don't think he can make it. அந்த ஷோ if அந்த ஷோ நடக்கலைன்னா will try to get Pradeep. தி வந்து அவங்களுடைய பெஸ்ட் சாங்ஸ்லாம் பாடுறாங்க. இன்ஃபேக்ட் நான் சொல்லணும், நான் ரவுடி பேபி பாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. தி அதுக்கு நாங்கள் வந்து யுவன் சாருக்கு எங்களோட ஒரு band version of Rowdy Baby பண்ணியிருக்கோம். அது பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அண்ட் எல்லா சிங்கர்ஸும் பாடின எல்லா சிங்கர்ஸும் அந்தந்த பாட்டோட ஒரிஜினல் சிங்கர்ஸ். இப்போ சென்னையில் தான் அதெல்லாம் பண்ண முடியும். நீங்கள் 25 சிங்கர்ஸ் கூட்டி யூஎஸ் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டிக்கெட் காசுலேயே வந்து ப்ரொமோட்டர் போண்டி ஆயிடுவார். ஸோ நம்ம வந்து மொத்தமே 10 பேர் தான் போக முடியும். ஸோ இந்த கான்சர்ட்ல எல்லாரும் வா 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 கிளம்பு அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு வரோம். ஸோ அது ரொம்ப ஹாப்பி தான். சாரி, ஒரே நிமிஷம். ஆமாம், நீயவழி அறிவு எழுதியிருக்காரு, அவர் பாடல. நான் மெசேஜ் போட்டிருந்தேன், பிளாக் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது வந்துருச்சுன்னா தெரியும். நாம எல்லாருக்குமே நான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். பட் இன்வைட் போச்சுன்னா வந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பி தான். இப்போ நான்
யார் யார் யாரோ?
தி அண்ட் அறிவுக்கா? கண்டிப்பாக பண்ணலாமே. இல்லை, நான் முன்னாடியே பண்ணி வச்சதே நிறைய இருக்கு. அப்புறம் இந்த என்ஜாய் என்ஜாமி இதெல்லாம் இஷ்யூ ஆனதுனால நம்ம ஸ்லோவாக வெயிட் பண்ண எல்லாம் சரியாயிடும். எல்லாம் ஒரு கோபமாக இருப்பாங்க. அப்புறம் நான் எதனால இது நடக்குது அப்படின்றது தெரிஞ்ச உடனே சரியாயிடும். அதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது ஒன்றும் it will be solve.
sir, உங்களுடைய ஃபேவரட் சாங் நீங்க அந்த கான்சர்ட்டோட டைட்டில் நீயே ஒளி அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஸோ இந்த சாங்கோட உங்களுடைய வெர்ஷன் ஒன்று சார்பட்டா பரம்பரை படத்துல ஒன்று இருக்கும்.
ஆமாம்,
நீங்க பாடின அந்த வெர்ஷன் இது வரைக்குமே யூடியூப்லயும் சரி ஆடியோ ரிலீஸே ஆகல.
அது வருது கான்சர்ட்ல, அது கான்சர்ட்ல வரும்.
ஸோ அது எப்போ ரிலீஸ் ஆகுமா ஏதாவது?
அதோட அது இதுக்கு முன்னாடி நாளைக்கு போல் ரிலீஸ் பண்ணலாம்னு நான் பிளான் வச்சிருக்கேன். ஆக்சுவலாக வீடியோலாம் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்னோட அதாவது ஆல்பம் வெர்ஷன் அண்ட் என்னோட வெர்ஷனை சேர்த்து நான் ஒரு வெர்ஷன் பண்ணியிருக்கேன். அது வீடியோவும் ஷூட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இங்கேயும் ஷூட் பண்ணோம், பயங்கரமாக அது வந்திருக்கு. அது this will the right time நினைக்கிறேன். ரொம்ப thanks, நான் மறந்தே போயிட்டேன். நீங்களே
ரொம்ப நாளா நானும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஸோ அந்த வெர்ஷனுக்காக.
thank you. ரொம்ப ரொம்ப ரெலவெண்ட் கொஸ்டின். அண்ட் அது ரிலீஸ் ஆகும் ப்ராப்ளி நாளைக்கு வரும்.
அதே மாதிரி நீங்க வந்து நீயே ஒளிங்கிற அபிஷேக் சொன்னாரு அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கப்புறம் டைலாக் போறதுக்காக தான் அந்த டைட்டிலோ?
நான் வேலை அடிப்படையில் யாரு கூடயும் பழகிறது இல்லைங்க, அப்படி கிடையாது. ஆமாம்மா, அவர் தான் எனக்கு வாய்ப்பு தரணும். நான் வந்து நான் ரெடி அப்படின்னு சொன்னா நான் ரெடி இல்லைன்னு யாராலும் சொல்லலாம். ஏன் சினிமாவில் மியூசிக்ன்றது வந்து ஒரு அங்கம், அதோடைய ஐடியேஷன், ஸ்கிரிப்ட், டைரக்ஷன்லேருந்து வரணும். அண்ட் வேலை சார்ந்து நான் யாருக்கு என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கிட்டையும் நீங்கள் கேட்கலாம். வேலை சார்ந்து எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் நான் வச்சுக்க மாட்டேன். ஃப்ரெண்டாக இருப்போம், அந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்க வேறு யார் கூட ஃப்ரீயாக வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வட சென்னை பண்ணப்போ வெற்றிமாறன் சார் அவங்க ஃபேமிலியில் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. லிட்ரலி அவங்க ஃபேமிலி எங்கள் வீட்லேயே தான் இருப்பாங்க. அடுத்த ஃபிலிமுக்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே அவசியம் இல்லாமல் வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். சாரி, இந்த படம் நான் அவரோட பண்ணுறேன் அப்படி அவங்க சொல்கிற லெவல்லே வச்சுக்க வேணாம்னு நினைக்கிறேன். அது கூட புரியாமல் ஒரு நட்பு இருக்க வேணாம்னு பார்க்குறேன்.
சார், அதே மாதிரி இந்த மாதிரி உங்களை மாதிரி பிரபல மியூசிக் டைரக்டரோட கான்செப்ட்ல நீங்க தான் பிரதானமா இருப்பீங்க. ஆனா அடுத்த மியூசிக் டைரக்டர் யாராவது இன்வைட் பண்ணா அது ஒரு முன்மாதிரியா இருக்கும். இப்ப ஏஆர் ரஹ்மான் பண்றதுல அவர் மட்டும் தான் வருது. நீங்க ஒரு கெஸ்டா அவங்கள கூப்பிடலாம்ல?
நான் எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டேங்க. நான் இன்விடேஷன் லிஸ்ட் அனுப்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா
ஆனா இப்போ ஆக்சுவலா Coke Studio indie act present பண்றதுனால ஜிவி வாஸ் சப்போஸ் டு பெர்ஃபார்ம்ல அவைலபிலிட்டி இஷ்யூ அதை பண்ணுவாங்க.
ஆமாம், அவைலபிளாக இருக்கு எல்லாருக்கும் நான் இன்வைட் பண்ணிட்டேன். யுவன் சார்லேருந்து ஜிவி, அன்னைக்கு ஷோ இருக்குது. இவருக்கு வித்யாசாகர் சாருக்கும் ஷோ இருக்குது. அவருக்கும் வாழ்த்துக்கள் அண்ட் அமேசிங். அந்த ஷோக்கும் உங்கள் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. அந்த YMCAல நடக்குது வித்யாசாகர் 2.0. நான் இந்த ஷோ இல்லைன்னா அங்கே தான் இருந்திருப்பேன். ஸோ இன்வைட் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் யோசிச்சு ரொம்ப தேடினா தான் அதெல்லாம் கிடைக்கும். அப்படிலாம் இப்போ இல்லை, எல்லாம் ஜாலி ஆகிட்டாங்க. பயங்கர ஒரு மாதிரி ஒரு கொலாபரேட்டிவ் எஃபர்ட் ஆயிடுச்சு. Thank you. எனக்கு நடிக்க ஆஃபர் வந்துச்சு, பாவம் கூப்பிட்டு கலாய்ச்சி அனுப்பிட்டேன். அதான் இப்போ என்னன்னா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு மியூசிக்கு ஒரு பவர் இருக்குது. It can change somebody's decision. இப்போ நான் வந்து உங்களை பேசி கன்வின்ஸ் பண்ண முடியாததை ஒரு பீஸ் ஆஃப் ஆர்ட் வச்சு பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து நான் போயிட்டு அண்ணா நான் ஒரு சாங் பண்ணுறேன்னு கேட்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு. நான் லைஃப்பில் அதை பண்ணதில்லை யாருக்கிட்டையுமே. அப்படி ஒரு விஷயம் வந்ததுன்னா அவங்களோட கட்சியோட ஐடியாலஜி என்ன, அவங்க எதை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, அண்ட் லாங் டேர்மாக இப்போ நம்ம சாங் பண்ணி கொடுத்து அது வந்து over use or abuse or ஒரு ஆடாக மாறிடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் நான் ஃப்ரீயாக, நான் வந்து ரொம்ப மைண்ட் மென்டலி ஃப்ரீயாக நான் அந்த சாங்கை பண்ணி கொடுப்பேன். நான் தான் பதில் சொல்றேன்.
அதை பத்தி
அதே இந்த இது டாபிக் அவங்களுக்கு இதுக்கு சேனல் டாபிக் பண்ணுறீங்க இல்லை. நான் இப்போ தான் சொன்னேனே, என்னன்னா I wholeheartedly support the disruptive force that he is கண்டிப்பாக.
நன்றி.
அண்ட் அந்த அந்த ஐடியாலஜிஸ் அவங்களுடைய கொள்கை என்னன்றதை பொறுத்து அது ஓட்டா மாறுதுன்னு. அது இது ஒரு நார்மல் உங்களுக்கு தெரியுமே, இது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. நல்ல விஷயம், நல்ல விஷயம். டேரிங்காவா?
எஸ்,
மியூசிக் டைரக்டர், பாடலாசிரியர் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு ஏழு
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் ஒரு பாயிண்ட்ல கரண்ட் பில் கட்டவே முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டேன். அப்போ நான் ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஏதாவது இபி கட்டுறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம். அங்கே இங்கே போய் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு ஷோலாம் நடக்கும். ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டு அனுப்புவாங்க. 500 ரூபா கொடுப்பாங்க. அது சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் மியூசிக்கில் நம்ம இருக்கலாமேன்னு சொல்லி பண்ணுவோம். அந்த ட்ரைனிங் கண்டிப்பாக நடந்துகிட்டே தாங்க இருக்கும். ஜாலியாக இருக்கிறதும் ட்ரெயின் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அஃப்கோர்ஸ் நாங்கள் 18 ஹவர்ஸ் டே ஒர்க் பண்ணுவேன். பாக்கி இருக்கிற அந்த டைமில் ரொம்ப ஜாலியாக இருப்பேன், அவ்வளோதான். டெய்லி ஃபேமிலியோட வெளியே போகிறது வர்றது, நான் ரோட்டில் சுற்றிட்டு இருப்பேன். அது.